சட்டி வச்சுருக்கேங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இதில் வந்து ஸ்டார் பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், ஒரே ஒரு மசாலா ஏலக்காய் இவ்வளவும் போட்டு தாளிச்சிக்கோங்க. இது கூட வந்து ரெண்டு வந்து ரம்பா இலைங்க. இது வந்து பிரியாணி ஸ்மெல் டேஸ்ட் கொடுக்கும். எந்த அரிசிக்குனாலும் நீங்கள் இந்த இலையை போட்டால் அந்த பாஸ்மதி அரிசி டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இதை போட்டிருக்கேங்க. அப்படியே ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க. இதை அப்படியே போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா த அது வதங்குறதுக்குள்ளே இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இதை வந்து நல்லா இடித்து போட்டுருணுங்க. இடிக்கணுங்க. இதோட வதங்கிச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து அந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே இதில் போட்டு லேசாக வதக்கிடுங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு தக்காளிங்க போதும். கொஞ்சம் வதக்கி வந்து கேரட்டு, அப்புறம் உருளைக்கிழங்குங்க, பீன்ஸு, அப்புறம் இது வந்து நூல்கோல், இதெல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. இதில் வந்து என்கிட்ட பட்டாணி இல்லைங்க, அதனால இதில் துவரம்பருப்பு காய் இருக்குது பார்த்தீங்களா, அது வச்சு வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுறேன் இதில். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், இவ்வளோத்தையும் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் இதில் நான் ஒன்றரை விளக்கு அரிசி எடுத்துக்கேங்க. அதுக்கு மூணு கிளாஸ் தண்ணி வச்சு கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். இந்த காய்கறியில் வந்து இந்த மசாலா எல்லாம் இறங்கணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க. மூடி போட்டு கொதிக்க வச்சுருங்க நீங்கள் நல்லா. இப்போ வந்து நம்ம இவ ஒரு ஒன்றரை விளக்கு அரிசி முன்னே வச்சு வச்சுருந்தேன், அதை அப்படியே போ. இது வந்து எதுவுமே மசாலா வந்து மிக்சியில் அரைக்காமல் வைக்கிறதுங்க. உங்களுக்கு ஈஸியாயிரும், உங்களுக்கு ரொம்ப சிம்பிளானது. அப்புறமா வந்து பண்ணிடணுங்க. அப்புறம் அந்த சிம்மில் அந்த இது சூட்லேயே அது வெந்துருங்க. அது இந்த டைமில் இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் புதினா இது போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க, முடிஞ்சிருங்க. ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதில் வந்து நீங்கள் வந்து முந்திரி பருப்பு வறுத்து போடணும்னா போட்டுக்கலாம். ஆனால் நான் போடலைங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. தேங்க்யூங்க.